வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நீங்கள் எத்தனை வழிபாடு செய்தும் நீங்கள் நினைத்தது நடக்கவில்லையா? நீங்கள் செய்த வழிபாட்டிற்கு உங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? தினமும் இரவு தூங்கும் முன் உங்கள் தலையில் இதை தடவிக்கொள்ளுங்கள். ஒரு எளிமையான தாந்திரீக பரிகாரங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்க பிரச்சனைகளுக்கேற்ற பரிகாரங்கள் நிச்சயமாக சொல்லப்படும். தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னு எதுவுமே உலகத்துல கிடையாது. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்க செய்யறதுனால உங்க இஷ்ட தெய்வம் வாராகி தேவி அருள் மட்டுமல்லங்க, நீங்க எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தின் அருளும் அனுக்கிரகமும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதோடு குலதெய்வத்தின் அருளும் நிச்சயம் கிடைக்கும். தினமுமே இரவு நீங்க செய்யலாம். மாதவிலக்கு நாட்கள்ல செய்யக்கூடாது. நீங்க கர்ப்பிணிகளா இருந்தாலும் தாராளமா செய்யலாம், தவறு கிடையாது. நாங்க தாம்பத்தியத்துல ஈடுபடுறவங்க செய்யலாமா அப்படின்னாலும் தாராளமா செய்யலாம், தவறே கிடையாதுங்க. மாதவிலக்கு நாட்கள்ல மட்டும்தான் செய்யக்கூடாது, மற்றபடி எல்லாருமே செய்யலாம். நீங்க அதை வாங்குறது ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். கிடைக்காத பட்சத்துல என்னிடம் வாங்கி கொள்ளலாம். புனுகு நீங்க நாட்டு மருந்து கடையில போய் புனுகு கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா தருவாங்க. அதை வாங்கி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாராகி தேவியின் சிலை இல்லை அப்படின்னா நீங்க வேற ஏதாவது இஷ்ட தெய்வத்தை வழிபடுறீங்கன்னா அந்த தெய்வத்தோட சிலைக்கு முதல்ல பூசி விட்டுறணும். அதன் பிறகு அது மேல இருந்து எடுத்து அந்த பாக்ஸ்குள்ள போட்டு வச்சுக்கோங்க. சிலையே எங்க வீட்டுல இல்லைங்க, நான் என்ன செய்யறது அப்படிங்கிறவங்க வெற்றிலையை வாங்கி அந்த புனுகு அந்த வெற்றிலை மேல ஃபுல்லா தடவி திருவிளக்கு முன்னாடி வச்சிருங்க. அதாவது தினமும் உங்கள் வீட்டுல ஏற்றக்கூடிய விளக்குக்கு கீழே வச்சிருங்க. ஒரு நாள் ஃபுல்லா இருக்கட்டும். அதன் பிறகு அதை எடுத்து அந்த வெற்றிலையில இருக்கிற புனுகு ஃபுல்லா எடுத்து ஒரு கிண்ணத்துல போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய உச்சந்தலையில அந்த புனுகை கொஞ்சமா தடவிக்கோங்க. உங்க இஷ்ட தெய்வத்தோட அருளும் குலதெய்வத்தோட அருளும் உங்களுக்கு கிடைக்கணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கணும். நீங்க என்னென்ன விஷயத்துக்காக வழிபாடு செய்றீங்களோ அதெல்லாம் ரொம்ப சீக்கிரமா நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வடக்கு திசை நோக்கி அமர்ந்து உங்கள் மோதிர விரலால் அந்த புனுகை தொட்டு உங்க உச்சந்தலையில நீங்க தடவிக்கணும். தொடர்ந்து செய்துட்டு வாங்க, மாற்றத்தை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.